அனைவருக்கும் வணக்கம். கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் அதிசய பாண்டியன் அவர்கள் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். நெல்லை பகுதியில் நடைபெறும் பல்வேறு திருமண நிகழ்வுகளுக்கு செல்லவிருந்த நிலையில் காவல்துறையினரால் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். காவல்துறை தரப்பிலிருந்து அதிசய பாண்டியன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் காவல்துறைக்கு கண்டனத்தை தெரிவித்ததோடு சாதி ரீதியாக காவல்துறையினர் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
அதாவது நாங்குநேரியில் போனால் உனக்கு உனக்கு ஏதோ பாதுகாப்பு இல்லை, உனக்கு ஏதோ இஷ்யூ இருக்குன்னு தகவல் வருது.
சரி
அதனால் வந்து நீ விசேஷத்துக்கு நீ போகக்கூடாதுன்ட்டு எங்களுடைய உத்தரவு.
சரி சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எங்களுடைய சொந்த நிகழ்ச்சிக்கு போக முடியும் போகக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள்.
அதனால் இல்லை ரைட்டு, நீ சொல்கிறது ஒன்றும் ஒன்னால ஒரு பிரச்சனை உனக்கோ இல்லை ஒன்னாலே உனக்கு எதுவும் உனக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு ஆத்திரம்.
இல்லை சரி சார், நான் என்ன சொல்கிறேன், இப்போ உங்கள் வழிக்காவலே கொலை செய்யப்படுதா, அப்போ அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ கேடிஸ்நகரில் சிங்காரம் கொலை வழக்கு நடந்திருக்கு, அதில் முதல் உங்கள் வழிக்காவலில் தான் கொலை நடந்திருக்கு. இப்போ பாளையங்கோட்டை ஜெயிலில் ஜெயிலுக்குள்ளே கொலை நடக்கு. அப்போ இது ஜாதி ரீதியாக தானே நீங்கள் ஒடுக்குமுறை பண்ணுறீங்க? இது வந்து ஜனநாயக படுகொலை தானே சொல்லுங்கள். இது எந்த விதத்தில் வந்து நீ சரின்னு சொல்லலாம்? இப்போ நான் என்ன சொன்னேன்னா, என்னுடைய சொந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னதை எந்த விதத்தில் நியாயம்னு கேட்குறேன். ஆ, நாளைக்கு எப்படி சார் போக முடியும்?
போகணும், நாளைக்கு கூட போங்க. இப்போ சொல்லுவார் போலீஸ் இல்லை இது இல்லை
நாளைக்கு என்ன சொன்னால் நாளைக்கு எப்படி போக முடியும்?
நாளைக்கு இன்னைக்கு.
அது பேச கேட்க மாதிரி இருக்கும். ஆ.